Super super super.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருக்கு. சூப்பரா.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
பையனோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்துச்சு?
சரி, நல்லா சரி.
மேடம், நீங்க சொல்லுங்க.
ஃபேமிலியோட வந்து பார்க்க வேண்டிய படம். அன்போட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. காமெடி ஃபுல்லா சிரிச்சுட்டே இருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபேமிலி காமெடி ஃபிலிம்.
சூப்பரா இருந்துச்சு மூவி. பேரண்ட்ஸோட பார்க்கறது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆக்சுவலி ரொம்ப சூப்பர் மூவி. ராம் சாரோட ஒரு ஸ்பெஷலான மூவி. டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணிருக்காங்க, காமெடியா ட்ரை பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தது எல்லாம் சூப்பரா இருக்கு. ரொம்ப ஃபேமிலியா வந்து பார்க்கலாம். அப்பா பொண்ணு பையன் ரொம்ப
நல்லா இருந்தது.
சிவாவோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது.
அந்த மலையாள ஆக்ட்ரஸ் ஹீரோ என்ன பண்ணியிருந்தாங்க அவங்களோட இது?
கிரேஸ் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பரா. நீ சொல்லு, எப்படி இருக்கு படம்? எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு சார். எல்லாரும் நல்லா பார்க்கலாம். சந்தோஷமா இருக்கும்.
Super super enjoy. செம கூட்டியா இருந்துச்சு. Super super.
Super super, lovely lovely. Of course எல்லாமே
செம காமெடி. சூப்பரா இருக்கு சார். செம காமெடி.
நல்லா இருந்துச்சு சார் படம். ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தைங்களாம் பார்க்கணும். ரொம்ப நல்லா இருக்கு. பேரண்ட்ஸ் நிஜமாலே குழந்தைங்களோட சார் எல்லாம் நல்லா இருக்கு படம். சாங்ஸ் நல்லா இருக்கு. டிஃப்ரெண்டா இருக்கு சாங்ஸ். சிவா சார் ரொம்ப நல்லா கஷ்டப்பட்டிருக்காரு. நல்லா நடிச்சிருக்காரு.
மலை மேலே ஏறுறது.
ஆமா, மலை மேலே ஏறுறது ஃபுல்லாவே பையனோட ஓடிண்டே இருக்கிறது நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். Not a one time watch. ஷுவராக ரெண்டு மூணு தடவை பார்க்கலாம். ஆ? இல்ல, இது வந்து யூஸ்வலாக இருக்க மாதிரி இல்லை. இது கம்ப்ளீட்லி வேற தான். அது ஃபேமிலி என்டர்டெய்னர்.
நல்லா என்டர்டெய்னிங்கா இருந்தது.
நல்லா ஜாலியா இருந்தது.
எல்லாரோட ஃபுல்
சிவா நல்லா நடிச்சிருக்காரு. குழந்தைங்க நல்லா நடிச்சிருக்கு.
குழந்தையும் நல்லா நடிச்சிருக்கு. சிவாவும் நல்லா நடிச்சிருக்காங்க. ராம் சார்
அன்பு நல்லா நடிச்சிருக்கு. சிவாவும் நல்லா நடிச்சிருக்கு.
சூப்பரா இருந்துச்சு. Everyone played so well. Siva சாருக்காக ஃபுல்லாக பார்க்கலாம். மிதுல்னு அன்புன்னு ஒருத்தன் நடிச்சிருந்தான். சூப்பராக நடிச்சிருந்தான். ரொம்ப கேஷுவலாக நடிச்சிருந்தான். ரொம்ப ரொம்ப ஓவராலாக சூப்பராக நல்லா இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்துருச்சு. எக்ஸ்ட்ராவாக வந்து comedy, fun, everything was there all together. எல்லாமே ஜாலியாக இருந்துச்சு. Yeah, thank you.
ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் மட்டும்தான் வாத்து முட்டையிலேருந்து டைனோசரை கொண்டு வர முடியும். அது ராம் பண்ணிட்டாரு.
Super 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 hit.
படம் சூப்பர்.
Ram sir Santhosh Dayanidhi music அட்டகாசம்.
அட்டகாசம் நல்லா இருந்தது. டைம்
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த குட்டி பையன் சூப்பரா நடிச்சிருந்தான்.
சாங்ஸ் எல்லாம்
சாங்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மூவி நடக்கும் போதே சாங்ஸ் அதுக்கு ரிலேட்டடா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
விவாகரத்தை கேட்குற பேரண்ட்ஸ் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும்.
நல்லா இருந்துச்சு. நல்லா சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. கனுஷ்கா. படம் சூப்பராக இருந்துச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம். ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. அண்ட் எப்படி பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம போயிடுறாங்க வேலை வேலைன்னு இருக்கிறதுனால, அது வந்து நம்ம எப்படி கரெக்ட் பண்ணலாம், அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு படம்.
இது டைரக்டர் வந்து இது வரைக்கும் வேற ஜானர், இது காமெடியா இது ஜானர் இது ட்ரை பண்ணிருக்காங்க. அது உங்களுக்கு
ஆமா, ஆக்சுவலா நல்லா இருந்துச்சு. எல்லா காமெடி சீக்வன்ஸுமே வந்து சிவா நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் சொல்லவே வேணாம், நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு காமெடி எல்லாமே.
ஓகே, மியூசிக் சாங்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு. மியூசிக்கை வந்து எல்லாமே குட்டி குட்டி மியூசிக்காக தான் இருந்துச்சு, பேக்ரவுண்ட்ல வந்துட்டே இருந்துச்சு. அது ஒரு மாதிரி சீக்வன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
இதுல அஞ்சலி வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஆக்டிங் எப்படி இருக்கு? அஞ்சலி
Anjali is every time ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அஞ்சலியோட ஆக்டிங் எப்பவுமே நல்லா தான் இருக்கும்.
ஓவராலாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
யா, ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பா வந்து அப்ரோச் பண்ணலாம். ஃபிலிம் சூப்பரா இருந்துச்சு.
ராம் சிவா கூட்டணி ஒரு வித்தியாசமான
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ராம் அண்ட் சிவா சார் ரெண்டு பேருமே வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த காம்போவே ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. சிவா சாரோட காமெடி அண்ட் ராம் சாரோட அந்த சினிமேட்டிக் இது எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு எல்லாமே.
இதுல எந்த காமெடி உங்களுக்கு ரொம்ப டைலாக்?
காமெடி சீக்வன்ஸ் எமோஷ்னலாக கொஞ்சம் இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு சீக்வன்ஸ் வந்து ரொம்ப இம்பாக்ட் இருந்தது அப்படின்னா வந்து அந்த சின்ன பையன் வந்து அழுவான்ல, அந்த இன்டர்வல் சீக்வன்ஸ்க்கு முன்னாடி அங்க ஒரு மாதிரி எனக்கு உங்க ரெண்டு பேரையுமே பிடிக்கவே இல்லை, என் கூட இருக்கவே மாட்டீங்க நீங்க, அந்த மாதிரி சொன்னப்போ கொஞ்சம் எமோஷ்னலா கனெக்ட் ஆகி ரொம்ப எமோஷ்னலா இருந்துச்சு அந்த இது.
வந்து பார்க்கணும்.
இது வந்து டைரக்டர் ராம் சார் முந்தைய படத்துல இருந்து காமெடி சேனல் இது பண்ணியிருக்காரு. அது எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
படத்தோட சாங்லாம்
சாங்லாம் எல்லாமே சூப்பர்.
இது படம் எப்படி இருக்கு? இந்த படம் டிராவல் மாதிரி இது பண்றாங்களா இல்லை
சிவா ஆக்டிங்கும் சூப்பர் தான். Family movie.
படம் நல்லா இருக்கு, எல்லாருமே அவசியமாக பாருங்க. சிவா சார் இந்த படத்தில் கொஞ்சம் சேஞ்சஸாக பார்க்கலாம், நல்லா இருக்கு படம்.
இது ராம்
ராம் சார் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. படம் நல்லா இருக்கு, மியூசிக்கும் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
ஏன்னா இவரோட முந்தைய படத்துல இருந்து இது காமெடியா இது
அதான் இந்த படத்தில் கொஞ்சம் சிவா சாரை கொஞ்சம் வேற ஜேர்னர்லாம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படத்தை சாங் மியூசிக் பாட்டு
மியூசிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது, சூப்பராக. Thank you.
காமெடியும் நல்லா இருக்கு. சிவாவும் நல்லா பண்ணியிருக்காரு. அந்த பையனும் நல்லா பண்ணியிருக்காரு.
சாங்லாம் எப்படி இருக்கு படத்துல? பாடல்
சாங் வந்து ரொம்ப குவர்க்கியாக இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
என்ஜாயபிளாக இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாங்க.